ஜானகி சந்தியா சீரியல் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கதிர்கிட்ட வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுறாங்க. தனா வந்து உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாடா, ஏன்னா அவ எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டா, நம்ம நினச்ச மாதிரி தனா இல்லடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஓ, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா, இவ்வளோ விஷயம் நடந்திருந்தோம் அவ ஏன் அப்பா கிட்ட தன்னோட முடிவை வந்து சொல்லாமல் விட்டுட்டா, அப்பாக்காக தானடா இப்படியெல்லாம் முடிவு எடுக்கிறா, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது வந்து கதிர் வந்து நான் முக்கியம் இல்லை, அவங்க அப்பா தான் முக்கியம் நினச்சிக்கிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அவள் என்ன நினைக்கிறாளோ அது நடக்கட்டும், அப்படியெல்லாம் என்னால் விட முடியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு நான் வந்து ஜானகி அம்மாவை பார்க்க போகிறேன்னு சொல்லி வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல சிவராமன் வந்து நடக்கிற விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுறாங்க. ஜானகி இங்கே என்ன நடக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, அச்சச்சோ இன்னமும் வந்து உங்கள் அண்ணன் எந்த முடிவும் மாற்றிக்கலையா அப்படின்னு சொல்கிறாங்க. சிவராமா நீ தான்ப்பா ஏதாவது பேசி உங்கள் அண்ணன் முடிவை வந்து மாற்றணும், தனாவோட வாழ்க்கை எனக்கு முக்கியம் தெரிஞ்சு தான் எதை பற்றியும் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க, அப்புறம் பேசிக்கலாம் பேசிக்கலாம்னு சொல்லி தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன். ஆனால் அவர் வந்து கேட்கவே மாட்டேங்கிறாரு. அண்ணி நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுக்கும் வந்து அண்ணன்கிட்ட வந்து பேசி பார்க்குறேன் உங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் மாட்டுக்கு வீட்டுக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. பஞ்சாயத்தை வந்து காட்டுறாங்க. எல்லாரும் வந்து அந்த இடத்துல தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னமும் வந்து யாருமே வரமாட்டேங்கிறாங்க. கதிர் மட்டும்தான் வந்து நிற்கிறாங்க. ரகுராம் சைட்லேருந்து வேறு யாருமே வந்து வரல கதிரை தவிர. என்னது கதிர் மட்டும் இங்கே வந்து நிற்கிறான், மற்றபடி ரகுராமுக்கே வந்து அவரோட முடிவை வந்து மாற்றிப்பாரோ அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. ஐயா கொடுத்த வாக்குறுதியை வந்து மீற மாட்டார், இன்னும் வீட்டிலேருந்து கிளம்புனாரா இல்லையா, இல்லை முடிவை மாற்ற போகிறாரா, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் தான் யாராவது நாலு பேர் போய் ரகுராமை வந்து கூட்டிகிட்டு வாங்க, இன்னமும் வராமல் இருக்காருன்னா நம்மளை வந்து அசிங்கப்படுத்துறதுக்கு மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது யாருக்கும் இப்படிப்பட்ட ஒரு முடிவெல்லாம் வரக்கூடாதுமா, அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காப்புல, அதனால தான் அவரால் வீட்டை விட்டு கிளம்ப முடியல, தயவு செஞ்சு வந்து புரிஞ்சுக்கங்கன்னு சொன்னோன்னா அமைதியாக இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மகாலிங்கம் வந்து ஃபோன் வந்து அடிக்குது. மேடம் உங்களுக்கு தான் ஃபோன் வருதுன்னு புவனேஸ்வரி கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து நோட் பண்ணுறாங்க நம்ம கதிர். என்னது திடீர்னு ஃபோன் வருது, கார்த்தியை நினச்சி கொஞ்சம் கூட வந்து கவலைப்படாமல் புவனேஸ்வரி மாட்டுக்கும் பழி வாங்கின எண்ணத்திலே வந்து இருக்காளே, அதுவும் இவ்வளோ நிதானமாக இருக்க மாட்டாளே புவனேஸ்வரி எல்லாம் தெல்ல தெளிவாக வந்து யோசிக்கிற மாதிரி தானே தெரியுதுன்னு கதிர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. புவனேஸ்வரியை நம்ம ஃபாலோ பண்ணணும், ஃபாலோ பண்ணால் நிச்சயம் வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிற சதி திட்டத்தை எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அருமையாக மாதம் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல கதிர். கார்த்தி எதுக்குடா ஃபோன் அடிச்ச, தனாவையும் கதிரையும் பிரிச்சுட்டாங்களா, நான் எதிர்பார்த்தது எல்லாம் நடந்துருமா, அதுக்காக தான் நான் பேசுகிறேன், சும்மா சும்மா ஃபோன் பண்ணாத, இன்னும் ரெகுராமே வந்து வீட்டிலேருந்து கிளம்பலையா, அதான் கூட்டிகிட்டு வரத்துக்கு போகிறேன், சரியா நீ கொஞ்சம் அமைதியாக இருறான்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. கதிர் இது எல்லாத்தையும் கேட்டாங்களா இல்லையான்னு சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க அந்த இடத்துல. மாயா வந்து ஒரு பக்கம் வேக வேகமாக வந்து ஜானகியை பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஜானகியை வந்து பார்க்குறாங்க நம்ம மாயா. என்ன பெரியம்மா இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுத்துட்டேங்களே, நான் வந்து சொல்லியிருந்தா நிச்சயம் வந்து நீ எந்த முடிவும் எடுக்க விட்டுருக்க மாட்டே அப்படின்னு சொல்லும்போது பெரியப்பா அங்கே முடிவை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நிற்கிறாப்புல, என்னால் என்ன செய்யறதுன்னு தெரியல. மாயா உன்னால் முடியும் மாயா, நீ நினச்சா எது வேணாலும் சாதிக்க முடியும், ஏகப்பட்ட விஷயத்தில் நம்ம குடும்பத்தை வந்து காப்பாற்றுனது நீ தான். சிவராமனை அந்த பஞ்சாயத்து விஷயத்தில் வந்து யாருமே எதுவுமே செய்ய முடியாதுன்னு நினச்ச சிவராமனை வந்து நீ வந்து காப்பாற்றிருக்க. தயவு செஞ்சு இந்த விஷயத்துலையும் வந்து என் பொண்ணு, அதாவது உன் தங்கச்சியை வந்து காப்பாற்றுமா அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து கேட்கும்போது கண்டிப்பாக நான் வந்து காப்பாற்றுறேங்கிற மாதிரி சொல்லும்போது இந்த பக்கம் பத்மாவும் பார்வதியும் வீட்டில் வந்து காய்கறி வந்து நறுக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கீரையே ஏதோ சமைக்கிறதுக்காக நறுக்கிக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. என்னது அண்ணன் வந்து இன்னமும் வந்து கிளம்பலையா கோயிலுக்கு? ஏகப்பட்ட பேர் அங்கே வந்து நின்றுருப்பாங்களே, எப்படி வந்து போக முடியும்? தன்னோட பொண்ணுக்கு வந்து இப்பேற்பட்ட நிலைமை வந்திருக்குங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டா அவரால் போக முடியுமா என்ன அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நாலஞ்சு பெரிய மனுஷங்க வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. ரகுராம் இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆ இருக்காரு, எதுக்காக வந்திருக்கீங்க? எங்களுக்கே கஷ்டமாக தான் இருக்குது. ஐயா வந்து எல்லா பொண்ணுங்களோட வாழ்க்கையும் வந்து காப்பாற்றிருக்காப்புல. இது மாதிரி பிரியணும்னு நினச்சிட்டு வந்தால் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறது ஐயாவோட கடமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசும்போது, இப்போ ஐயா குடும்பத்திலேயே வந்து இது மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னா எங்களுக்கே கஷ்டமாக தான் இருக்குது. அதனால தான் அங்கே புவனேஸ்வரிலேருந்து எல்லாரும் வந்து கொஞ்சம் கோச்சிக்கிறாங்க, ஐயா வரமாட்டேங்கிறாங்கன்னு. நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், நீங்களே போய் கூப்பிடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நம்ம ரமணி பாட்டி, நாங்களாம் போய் கூப்பிட்டா சரி வராதுமா, நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க, ஹாலில் வந்து நிற்கட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அங்கே இருக்கிற மூணு பேரும். ரகுராம், நீ என்னப்பா முடிவெடுக்க போகிற? எல்லார் வாழ்க்கையிலையும் வந்து பிரச்சனைன்னு வந்தால் ரகுராம் கிட்ட போனால் நம்ம பசங்களோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி நம்பிக்கையோடு வருவாங்க. ஆனால் என் பொண்ணோட வாழ்க்கையை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். அதுக்காக என்னை கூட்டிகிட்டு போகிற ஒரு காலம் வந்துருச்சேம்மா, இதை என்னால் நினச்சி கூட பார்க்கலாமா? என் பொண்ணு பாவம் இல்லையா? இது மாதிரி பிரிக்கிறது என் மனசுக்கே வந்து கேட்கல. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்குனது கதிர்தானம்மா. கதிரும் மாயாவும் செஞ்சதுனால என் பொண்ணு இப்போ தன்னந்தனியாக நிற்கிறாளேம்மா, இது எனக்கு எவ்வளோ தெரியுமா கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரகுராம் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. போய் தானப்பா ஆகணும், நீ போப்பா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நடக்கிறத யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லும்போது ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி யோசிச்சு எதுவாக இருந்தாலும் முடிவெடுப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ரமணி பாட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கீழே இறங்கி வராங்க. ஐயா வரீங்களா ஐயா, நேரமாகுது, கூப்பிடவே சங்கடமாக தான் இருக்குது, நீங்கள் சங்கடப்பட்டு என்ன ஆக போகுது, வாங்க போகலாங்கிற மாதிரி சொல்கிறப்ப வெளியில் வந்து வந்துடுறாங்க. நான் எப்படி இருந்தாலும் தடுக்காமல் விட மாட்டேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு மாயா வந்து ஜானகிட்ட சொல்லிட்டு அப்படியே வெளில வந்து வரப்போ வந்து நீங்கள் பேசினது எல்லாத்தையும் நான் கேட்டேன். அப்போனா கதிரையும் தனாவையும் பிரிக்கணும் தான் இன்னமும் வந்து அப்பா வந்து யோசிச்சுட்ருக்காரா? ஆமாம் அப்படி தான் வந்து யோசிச்சுட்ருக்காருன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து குருவரன் வந்து கேட்குறாங்க. நிச்சயம் ஜானகி அம்மாவுக்கு பின்னாடி வேற யாரோ இருக்காங்க, ஏதோ ஒரு சதி நடந்திருக்குங்கிற விஷயம் மட்டும் தெரியுது. ஆனால் என்ன ஏதுன்னு இவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் உண்மையான ஆளை நான் கண்டுபிடிக்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி தான் குருவரன் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் தடுக்கணும்னு போகிறீங்க ரகுராம் முடிவை, ஆனால் அது ரொம்ப கஷ்டம், இருந்தாலும் நான் உங்களுக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறது எல்லாத்தையும் வந்து புவனேஸ்வரியோட அசிஸ்டண்ட் வந்து கேட்டுட்ருக்காங்க அந்த இடத்துல.
நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? நான் வந்து இது மாதிரி திட்டம் போட்டிருக்கேன்னு சொல்லி சைலண்ட்டாக வந்து அவங்க திட்டத்தை வந்து கேட்டுட்ருக்காங்க. அந்த இடத்துல அவங்க அசிஸ்டன்ட் புவனேஸ்வரிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இது மாதிரி குருவரனும் மாயாவும் வந்து நீங்கள் இது மாதிரி ஒரு திட்டம் போட்டு வச்சுருக்கீங்களா, அதை தடுக்கணும்னு இப்படியெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்கங்கிற விஷயத்த வந்து சொல்கிறாங்க. ஆனால் மாயா என்ன பேசுனாங்கங்கிற விஷயத்த வந்து நமக்கு கேட்காத அளவுக்கு சைலண்ட்டாக வந்து பேசியிருக்காங்க அந்த இடத்துல. ஓ மாயா இப்படியெல்லாம் திட்டம் போட்டு வச்சிருக்கியா, இப்போ பாரு இனிமேட்டு நான் அதிரடியாக ஒரு முடிவு எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து நாலஞ்சு பேருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. மாயா வந்து இந்த இடத்துல வந்து நிப்பாடா, நீங்கள் பார்த்துக்கங்கடா அப்படின்னு சொன்னோன்னே வந்து சரி மேடம் நீங்கள் சொல்லிட்டீங்களே, எதுவாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரகுராமும் சிவராமனும் வந்து பஞ்சாயத்துக்கு வந்து வந்துட்டாங்க. அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க போல இருக்கு கோயிலில். உடனே வந்து பேசுகிறாங்க சுற்றி இருக்கிறவங்களாம், ஐயா என்னையா முடிவு பண்ணியிருக்கீங்க? இந்த ரகுராம் வந்து ஒரு வாட்டி முடிவு எடுத்துட்டானா அது என்றைக்குமே வந்து கரெக்டாக தான் இருக்கும், நான் வந்து பின் வாங்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லும்போது இங்கே மாயா வேற இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தடுக்கிறதுக்கு வந்து ஏகப்பட்ட பேரை கூட்டிகிட்டு வர போகிறா, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல புவனேஸ்வரி ஒரு பக்கம் வந்து மாயா வந்து ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து புவனேஸ்வரியோட ஆளுங்க வந்து மாயாவை அந்த அதிகாரிங்க கிட்ட வந்து பேசி மாயா வந்து கதிருக்கும் தனாக்கும் நடக்க வேண்டிய விஷயத்தை வந்து தடுக்கலான்னு பெண் அதிகாரிகிட்ட வந்து சொல்லான்னு தான் வந்திருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து புவனேஸ்வரியோட அசிஸ்டன்ட் எல்லாத்தையும் வந்து மாயாவை கூட்டிகிட்டு வேறு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து போயிடுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரியே நாங்கள் வந்து மாயாவை ஒரு இடத்துல வந்து வச்சுருக்கோங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க புவனேஸ்வரி கிட்ட. அண்ணன் நீங்கள் என்னென்ன இப்படியெல்லாம் வந்து முடிவெடுக்கிறீங்க? நான் வந்து அண்ணியை போய் பார்த்துட்டு வந்தேன். அண்ணியோட விருப்பம் என்ன தெரியுமாண்ணே? அவளோட விருப்பம் என்னன்னு எனக்கு தெரியும்ப்பா. ஆனால் அதுபடியெல்லாம் எதுவும் நடக்க முடியாது. அவள் எனக்கு பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னு அவள் இது மாதிரி முடிவெடுக்கிறா. அதே பொண்ணோட வாழ்க்கையை வந்து நான் காப்பாற்றணும் தான் நான் இது மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அதனால நாங்கள் ரெண்டு பேரும் செய்கிறதும் சரிதான். அதனால இந்த விஷயத்தில் வந்து நீ எதுவும் தலையிடாத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிவராமன்ட்ட வந்து பேசுகிறாங்க. அண்ணி ஆசைப்படுற விஷயம் என்னென்னா கதிரும் தனாவும் சேர்ந்து வாழ்கிறது தான். அது எனக்கு தெரியாதா? நான் பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும். இந்த பிரச்சனை முடிஞ்சது முடிஞ்சது தான்.